வணக்கம். ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் குற்றாலத்தின் அவல நிலை மிக மோசமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. தனியார்களுக்கு தாரை வார்க்கப்படும் குற்றாலம் பகுதிகள். பேரூராட்சி நிர்வாகம் சரியான நடவடிக்கை எடுக்காததின் காரணமாக குற்றாலம் பிரதான அருவிக்கு செல்லும் பகுதிகள் அனைத்தும் வணிக வளாகங்கள் நிரம்பி காணப்படுவதால் ஆபத்து காலங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு பெரும் சவால் ஏற்பட்டுள்ளது. தென்காசி மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சரியான நடவடிக்கை எடுக்கவில்லாமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் கூறப்படுகின்றது. குற்றாலம் பெரும் அவலத்தை சந்தித்து வருகின்றது. சட்டமன்ற உறுப்பினர் இது குறித்து பேசியதாவது:
குற்றாலம் தென்காசி தொகுதியில் ஒரு பெயர் பெற்ற இடம். சுற்றுலா பகுதிகளிலிருந்து மக்கள் எல்லோரும் வந்து குளித்து மகிழ்ந்து சுற்றி பார்த்து செல்லக்கூடிய ஒரு சுற்றுலா தலம். இந்த சுற்றுலா தலம் பதினோரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு இரண்டு வருடங்களாக வேலை நடக்கவில்லை. இந்த வேலை நடக்காத காரணத்தால் அங்கங்கே பிந்தும் கம்பிகள் திரிந்தும் குளிக்கின்ற மக்களுக்கு உடை மாற்றும் இடை வசதிகள் இல்லாமலும் ஒதுங்குவதற்கு இடம் இல்லாமலும் வண்டிகள் கொண்டு வந்து விடுவதற்கு இட பற்றாக்குறையும் இந்த சூழ்நிலையில் கஷ்டமான நிலையில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. தண்ணி இப்பொழுது இன்றைக்கு தான் ரெண்டு நாளாக விழுகிறது. ரெண்டு நாளாக விழுந்தாலும் பல மக்கள் நெருக்கடியாக வந்து குளித்து குற்றாலநாதரை வணங்கி மனமகிழ்வோடு ஊருக்கு செல்கின்ற நிலையில் இந்த இடத்தை சீர் செய்வதற்கு ஒதுக்கிய பணத்திலேயும் வேலை நடக்கவில்லை. நடக்கின்ற வேலைகளிலும் தரமாக நடக்காத முறையில் சிமெண்ட் போட்டு கொண்டு இருக்கிறார்கள். தரமாக நடக்கிற முறையில் நடந்து நடக்கவில்லை, நடத்தப்படவில்லை. இதை மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இந்த குற்றாலத்தை எல்லோரும் சந்தோஷமாக குளித்து செல்லும் அளவிற்கும் எல்லோரும் ஒதுங்குவதற்கு இடம் செய்து கொடுத்தும் எல்லோ இங்கே தென்காசி வந்து செல்கின்ற மக்கள் குற்றாலம் சென்றோம், அருமையாக இருக்கின்றது என்ற ஒரு புகழை தளபதியார் ஆட்சியில் கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பை மாவட்ட நிர்வாகம் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதை நாங்கள் பல தடவை இந்த ஆர்ச்சையும் மாற்றி அமைக்க வேண்டும் என்று கூறினோம். மார்ச் அமைப்பதற்கு நம்மளுடைய முதலமைச்சரிடமும் மனு அளிக்கப்பட்டது. அதற்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நடவடிக்கையை எடுத்து இந்த குற்றாலத்தை ஒரு சீர்மிகு குற்றாலமாக மாற்றித் தருவதற்கு ஒரு வாய்ப்பை அரசு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக எந்த முறையில் இருந்ததோ அதே முறையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்ற வாய்ப்பான எதிர்பார்ப்புகளும் எந்த இடவசதிகளும் மக்கள் வந்து போவதற்கு ஒரு சலுகையான இடங்களும் இதுவரையில் செய்து கொடுக்கப்படவில்லை. மழையிலே அடித்து சென்ற கம்பிகள் ஒடிந்தது அப்படியே கிடக்கின்றது. மழை ஆரம்பித்து விட்டது, இதுவரையில் வேலை நடைபெறவில்லை. மக்கள் குளித்து கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையை மாவட்ட நிர்வாகம் கவனித்து சீர் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.